நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற பதிவில் நம்ம இன்னைக்கு பழைய 9ஆம் வகுப்பு புத்தகத்தில் வரக்கூடிய நோய் தீர்க்கும் மூலிகைகள் என்ற ஒரு துணைப்பாடம் தான் பார்க்க போகிறோம். இது மிக மிக முக்கியமான பாடம். ஏன்னா நம்ம பாடத்திட்டத்தில் தனியாக நோய் தீர்க்கும் மூலிகைகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பே கொடுத்துருப்பாங்க. வாங்க பார்க்கலாம். அதாவது இங்கே மூலிகைகளுடைய பெயர்கள் வரிசையாக இருக்கும். அந்த ஒவ்வொரு மூலிகைக்கும் உண்டான மருத்துவ குணம், அதாவது எந்தெந்த நோய்களை வந்து குணமாக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு பேராலையும் கொடுத்துருப்பாங்க. எடுத்தோடனே வரக்கூடிய பேராக்கள் வேண்டாம், அதை விட்டுருங்க, சும்மா ஜென்ரலாக கொடுத்துருப்பாங்க. ஆக என்னென்ன மூலிகை அப்படின்னு நம்ம வரிசையாக பார்க்கலாம். எடுத்த உடனே என்ன மூலிகை பற்றி கொடுத்துருக்காங்கன்னா துளசி செடி. துளசி செடிக்கு உண்டான அந்த இலைகளை வந்து நம்ம எடுத்து தண்ணியில் போட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆவி பிடிச்சோம் அப்படின்னா என்னென்ன நோய் குணமாகும், மார்பு சளி, நீர்க்கோவை, தலைவலி ஆகியவையெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் எலுமிச்சை பழச்சாரோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த துளசி இலையை வந்து கலந்து அரைத்து நம்ம வந்து தடவும் பொழுது பார்த்திங்கன்னா படை நீங்கும்னு சொல்கிறாங்க. அடுத்து விதைகளை வந்து பொடி செய்து 1 அல்லது 2 கிராம் அளவு சாப்பிட்டு வந்தோம்னா உடல் சூடு மற்றும் நீர் எரிச்சல் உள்ளிட்டவை குணமாகும்னு சொல்கிறாங்க. அப்போ துளசி செடி என்பதை நம்ம சாப்பிடும் பொழுது மார்பு சளி, நீர்க்கோவை, தலைவலி, படை, உடல் சூடு, நீர் எரிச்சல் உள்ளிட்ட நோய்கள் குணமாகும். சரிங்களா? இது பொறுத்துக்கு மாதிரி வரும். சரிங்களா? எல்லா மூலிகையும் வரிசையாக கொடுத்துட்டு என்னென்ன நோய்கள் வந்து குணமாக்கும் அப்படிங்கிறது பொறுத்துக்கு மாதிரி கேட்குறாங்க. அடுத்து முக்கியமான ஒரு மூலிகை செடி, இதை பற்றி கேள்விகள் கேட்டிருக்காங்க. கீழ்காய் நெல்லின்னு சொல்லலாம், அல்லது கீழா நெல்லின்னு சொல்லலாம், அல்லது கீழ்வாய் நெல்லின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ கீழா நெல்லிக்கு உண்டான வேறு பெயராகத்தான் கீழ்காய் நெல்லி, அது இல்லாமல் கீழ்வாய் நெல்லின்னு சொல்கிறாங்க. இதற்குண்டான மருத்துவ குணம்னா மிக முக்கியமான மருத்துவ குணம் எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று தான். மஞ்சள் காமாலைக்கு அருமருந்தாக விளங்கக்கூடியது எது? கீழா நெல்லி அப்படிங்கிறது. சரிங்களா? இது எந்த மாதிரி முறையில் நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் அடுத்து ஒரு பேரால கொடுத்துருப்பாங்க. அது சும்மா படித்து வேணால் பார்க்கலாம். 50 கிராம் அளவுள்ள விழுதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜென்ரலாக கொடுத்துருப்பாங்க, படித்து பாருங்கள். ஆனால் என்ன நோயை குணமாக்கும் அப்படின்னா மஞ்சள் காமாலை நோயை குணமாக்கும். சரிங்களா? இதுதான் நமக்கு தேவையானது. அது இல்லாமல் வேறு ஏதாவது குணமாக்குதான்னு பார்த்தோம்னா சிறுநீர் தொடர்பான நோய்களை வந்து குணமாக்கும். சரிங்களா? சிறுநீரக பிரச்சனைகளை குணமாக்கக்கூடியது எது? கீழாநெல்லி. சரிங்களா? அடுத்து மிக மிக முக்கியமான ஒரு மூலிகை தூதுவளை. தூதுவளை சார்ந்து உங்களுக்கு பெரும்பாலும் கேள்வி கேட்டே இருக்காங்க. இந்த பேரா மிக மிக முக்கியம். அதாவது தூதுவளைக்குண்டான வேறு பெயர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா தூதுளைன்னு சொல்லுவாங்க, அல்லது சிங்கவல்லின்னு சொல்லுவாங்க. இந்த சிங்கவல்லி அப்படிங்கிற வார்த்தை பெரும்பாலும் கேட்ட ஒன்று, எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சிங்கவல்லி என்று அழைக்கப்படக்கூடிய மூலிகை எதுன்னு கேட்குறாங்க, தூதுவளை. இதை என்ன பண்ண சொல்கிறாங்க, அந்த தூதுவளையோட இலை இருக்கு இல்லையா, அதை நல்ல எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நல்ல எண்ணெயில வந்து சமைத்து உணவோடு சேர்த்து 21 நாட்கள், இதுவும் கேட்டிருக்காங்க எத்தனை நாட்கள் சாப்பிட்ணும், 21 நாட்கள் நாம் சாப்பிட்டு வந்தோம்னா சுவாசகாசம் அப்படிங்கிறது அகலும். அது இல்லாமல் இளைப்பு இருமல் அப்படிங்கிறது அகலும் சொல்கிறாங்க. சரிங்களா? அதை மூச்சு விட்டுறதுக்கு சிரமமாக இருக்கும் இல்லையா, அந்த பிரச்சனையும், அதே போல் மூச்சு விடுறது சிரமப்பட்டுட்டு இருமலும் வரும். அந்த மாதிரி வரக்கூடிய வியாதிகளை வந்து குணமாகும்னு சொல்கிறாங்க. இந்த தூதுவளை மூலிகையை வள்ளலார் எவ்வாறு குறிப்பிடுகிறார்னா ஞான பச்சிலைன்னு குறிப்பிட்டிருக்கார். இது மிக மிக முக்கியம். இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஞான பச்சிலை என வள்ளலார் எதனை குறிப்பிடுகிறார்? தூதுவளைய. சரிங்களா? மேலும் இந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா குரல் வளத்தை மேம்படுத்தும், வாழ்நாளை நீட்டிக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ நீண்ட ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மூலிகையாக தூதுவளை இருக்குது. சரிங்களா? அடுத்து முக்கியமான இன்னொரு மூலிகை என்ன அப்படின்னா குப்பை மேனி. குப்பை மேனி என்பது எதற்கு பயன்படுகிறது? முக்கியமாக நச்சுக்கடிகள், பூச்சிக்கடி, விஷக்கடி இருக்கு இல்லையா, அதற்கு ஒரு நல்ல மருந்தாக விளங்கக்கூடியதான் குப்பை மேனின்னு சொல்கிறாங்க. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா படுக்கை புண், படுத்த படுக்கையாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உடலில் புண் ஏற்பட ஆரம்பிக்கும். அந்த படுக்கை புண் குணமாகறதுக்கும் குப்பை மேனி பயன்படுது. அப்புறம் குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வயதுக்கு ஏற்ப நம்ம அந்த குப்பை மேனி வந்து அரைத்து கொடுக்கும் பொழுது அவங்க வயிற்றில் இருக்கக்கூடிய மலப்புழுக்கள் வெளியேறும்னு சொல்லுவாங்க. வயிறு தூய்மையாகும். அதெல்லாம் பசியை வந்து தூண்டும். அது நல்லா சாப்பிட்லாம், பசியை தூண்டும். அதோட அந்த இலைகளுடன் மஞ்சள் மற்றும் உப்பு ரெண்டையுமே சேர்த்து அரைத்து பூசினோம்னா சொறி, சிரங்கு உள்ளிட்ட தோல் வியாதிகள் குணமாகும். அப்போ தோல் வியாதிகள் குணமாகிறதுனால தான் ஒரு பழமொழியை சொல்கிறாங்க. என்ன? மேனி துலங்க குப்பை மேனி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ இந்த பழமொழி மேனி துலங்க என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க் கேட்டுருவோம். அப்போ என்ன வரும்? குப்பை மேனி என்பது வரும். சரிங்களா? அடுத்து முக்கியமான இன்னொரு மூலிகை, இதை பற்றியும் கேள்விகள் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா கற்றாழை. கற்றாழை என்பது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் ஒரு பாலைவன தாவரம் அல்லது வறண்ட நில தாவரம் நம்ம சொல்லுவோம். ஆனால் அதில் வந்து நீர் பசை அதிகமாக இருக்கு இல்லையா? அப்போ இந்த கற்றாழை நிறைய வகை இருக்குது. இதில் என்ன எடுக்க சொல்கிறாங்க? சோற்று கற்றாழை என்பது தான் வந்து மிக முக்கியமான மருந்தாக பயன்படுவதாக சொல்லப்பட்டிருக்கு. இதை அப்படியே எடுத்து நம்மளால் சாப்பிட முடியாது. ஏன்னா கசப்பு தன்மை, வளவளப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதுக்கு என்ன சொல்கிறாங்க? அந்த செய்முறை, தோலையை நீக்கிட்டு சோற்று பகுதியை மட்டும் குறைந்தது 10 முறையாவது கழுவ வேண்டும். அப்போ தான் அந்த கசப்பு தன்மை என்பது வந்து பார்த்திங்கன்னா நீங்கும்னு சொல்கிறாங்க. கசப்பு தன்மையும் வழுவழுப்பும் நீங்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவு கற்றாழை வந்து எடுத்துக்கிறோம். அந்த சோற்று பகுதியை வந்து எடுத்து 100 மில்லி நல்லெண்ணெயில் வந்து விட்டு காய்ச்சி தலைக்கு தேய்த்து வந்தோம்னா முடி நல்லா வளருங்கிறாங்க. சரிங்களா? அப்போ கற்றாழை என்பது முடி வளர்கிறதுக்கான ஒரு அருமருந்தாக இருக்குது. அதோடு இல்லாமல் இரவில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தூக்கம் வரும், உறக்கம் வரும். மஞ்சள் சேர்த்து காயம்பட்ட இடத்துல பூசி வந்தோம்னா காயம் சீக்கிரமாக குணமாகும். இதை வந்து பசும்பாலோட சேர்த்து சாப்பிட்டோம்னா மூளைச்சூடு குறையும். இது இன்னமும் நடைமுறையில் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. அதே போல் கற்றாழைக்கு வந்து மாதிரி பார்த்திங்கன்னா குமரி அப்படிங்கிற இன்னொரு பேர் இருக்குது. இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன் அப்படின்னா அடுத்து பாருங்கள், ஒரு பழமொழி மாதிரி கொடுத்துருப்பாங்க. குமரி அப்படிங்கிற இன்னொரு பேர் இருக்குது. ஆக பெண்களுக்குண்டான கர்ப்பப்பை சார்ந்த நோய்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கற்றாழை சிறந்த மருந்தாக விளங்குறதுனால குமரி குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. குமரிங்கிறது பெண்களை, ஃபஸ்ட்டு குமரிங்கிறது பெண்களை குறிப்பிடும். அதாவது குமரி கண்ட நோய்க்கு, அதாவது பெண்களுக்கு உண்டான நோய்க்கு குமரி கொடு, குமரி என்று ஒரு மணி கற்றாழை சொல்கிறாங்க. அப்போ இங்கே குமரி என்று குறிக்கப்படுவது எதுன்னு கேட்கலாம். சரியாக பார்த்து ஆன்சர் பண்ண பழகிக்கோங்க. சரிங்களா? இது ஒரு பழமொழியாக சொல்லப்பட்டிருக்கு. சரி, அடுத்து பாருங்கள், முருங்கைக்கீரை மற்றும் கறிவேப்பிலை இரண்டையுமே இணைத்து ஒரு பேரால் குறிப்பிட்டிருப்பாங்க. முருங்கைக்கீரைங்கிறது ரெண்டுமே வந்து நடைமுறையில் ரொம்ப எளிமையாக கிடைக்கிறதுனால யாரும் அதற்கான முக்கியத்துவத்தை அறியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது உண்மைதான். முருங்கை பட்டை இருக்கு இல்லையா, அதை அரைத்து முறிந்த எலும்பு, எங்கெல்லாம் எலும்பு முறிந்திருக்கோ அந்த பகுதியில் வந்து நம்ம அதை பூசினோம் அப்படின்னா விரைவில் எலும்பு கூடுன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் வீக்கமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் முருங்கை பட்டையை அரைத்து தடவினால் வீக்கத்தை வந்து குறைச்சிடும். சரிங்களா? அது இல்லாமல் கண் பார்வையை ஒழுங்குபடுத்தக்கூடியது முருங்கை. இது இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடம்பை வந்து வலுவாக்கும். அது இல்லாமல் கூந்தலை வளரச் செய்வதில் முக்கிய பங்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. இது பெரும்பாலும் யாரும் கவனிக்கிறது கிடையாது. இரும்பு சத்தில் அதிகம், அதனால் உடம்பு வலுப்பெறுவதற்கும் கூந்தலை வளரச் செய்வதற்கும் உண்டான ஒரு அருமருந்து தான் எது? முருங்கைக்கீரை. அடுத்து கறிவேப்பிலை அப்படிங்கிறது வெறுமனே மணத்துக்காக மட்டும் போடுவது கிடையாது. இதை வந்து பாருங்கள், ஒரு வித்தியாசமான முறை ஒன்று சொல்கிறாங்க. ஒரு மண் சட்டியில் 300 மில்லி அளவு பசும்பாலை வந்து ஊற்றி அதில் வேடு கட்டிடணும். அதில் கருவேப்பிலைக்கு உண்டான காம்புகள்லாம் நீக்கிட்டு கொழுந்து இலைகளை மட்டும் போட்டு லேசாக, அதாவது சிறு தீயில வந்து அவிக்க வேணும். அதை வந்து பார்த்திங்கன்னா விடக்கடி, அதாவது விசக்கடி இருக்கு இல்லையா, அந்த இடங்களில் வைத்து கட்டினா 3 நாளில் குணமாகும்னு சொல்கிறாங்க. அப்போ பெரிய மருந்து ஹாஸ்பிட்டல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை. விசக்கடி ஆகுது அப்படின்னா இந்த கருவேப்பிலை இங்கே சொன்ன முறையில் வந்து நம்ம லேசாக வந்து அவித்து அதை வந்து பார்த்திங்கன்னா வேடுகள் கட்டி, அதாவது அந்த அடிப்பட்ட காயம்பட்ட இடத்துல வந்து கட்டி நம்ம பார்க்கும் பொழுது 3 நாளில் குணமாகும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அது இல்லாமல் காலை மாலை இரு வேளையும் வந்து பார்த்திங்கன்னா 5 கிராம் கருவேப்பிலை வந்து கழுவி சிறிது சிறிதாக வாயிலிட்டு மென்று விழுங்கினால் சீதபேதி குணமாகும். சரிங்களா? அப்போ இங்கே நமக்கு தேவையானது ரெண்டே பாயிண்ட் தான். கருவேப்பிலை அப்படிங்கிறது மணமூட்டி என்பதையும் தாண்டி விசக்கடிக்கு அருமருந்தாக இருக்குது, சீதபேதிக்கு மருந்தாக இருக்குது. சரிங்களா? அது இல்லாமல் உணவில் சேரக்கூடிய நச்சுத்தன்மையை வந்து நீக்கக்கூடிய தன்மை எதற்கு இருக்குது அப்படின்னா கருவேப்பிலைக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான கீரை சொல்லியிருக்காங்க, என்ன? கரிசலாங்கண்ணி கீரை. இதை பற்றியும் கேள்விகள் கேட்டிருக்காங்க. இது முக்கியமாக 3 நோய்களுக்கு மருந்துன்னு சொல்லுவாங்க. என்ன? இரத்த சோகை, செரிமான கோளாறு, மஞ்சள் காமாலை, இந்த மூன்றையுமே குணமாக்கக்கூடியது கரிசலாங்கண்ணி. மேலும் கண் பார்வை வந்து தெளிவாக்கக்கூடியது, நரையை போக்கக்கூடியது எதுனா கரிசலாங்கண்ணி. இந்த வரி மிக மிக முக்கியம். ஏன்னா இந்த வரியை கொடுத்துட்டு இதுவாறு குறிக்கக்கூடியது என்னன்னு கேட்குறாங்க. கரிசாலை, கையாந்தகரை, பெங்கசாரம், தேகசாரம், இது எல்லாமே என்னென்னா கரிசலாங்கண்ணிக்கு உண்டான வேறு பெயர். மிக மிக முக்கியம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஞான பச்சிலைன்னு பார்த்தோம், குமரின்னு பார்த்தோம். இதெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் வெவ்வேறு பெயராக பார்த்தோம் இல்லையா, அதே போல் தான் இங்கேயும். அப்போ இந்த சிறப்பு பெயரை கொடுத்து கேள்விகள் கேட்கலாம், பார்த்துக்கோங்க. அடுத்து மற்றும் ஒரு முக்கியமான பெயரை என்ன அப்படின்னா, பொதுவாக ஒரு சில மூலிகை கொடுத்துட்டாங்க, அதற்குண்டான குணமாக்கும் தன்மை, எந்த நோயை குணமாக்குது அந்த குணத்தை பற்றி பேசியிருக்காங்க. பாருங்கள், மணத்தக்காளி கீரை வாய் புண்ணை குணமாக்கும், அது இல்லாமல் குடல் புண்ணை குணமாக்கும். அடுத்து முசுமுசுக்கை கொடி இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம சாப்பிடும் பொழுது என்ன குணமாகும்னா இருமல் என்பது நீங்கும். அடுத்து அகத்திக்கீரை என்பது பல் சார்ந்த நோய்களை வந்து குணமாக்கும். வல்லாரை என்பது நினைவாற்றல் பெருக உதவும்.
வேப்பங்கொழுந்தை வந்து காலையில் வந்து சாப்பிட்டு வந்தோம்னா மார்பு சளி என்பது நீங்கும். வேப்பிலையை வந்து அரைத்து தடவினால் அம்மையினால் வந்த வெப்பு நோய், இது இன்னும் நம்ம நடைமுறையில் பார்ப்போம். அம்மையினால் பாதிக்கப்பட்ட நபர் என்ன பண்ணுவாங்க, வேப்பந்தலை மீது வந்து படுக்க வைப்பாங்க. அதெல்லாம் வேப்பந்தலையை அரைத்து பூசுவாங்க இல்லையா, இது குணமாகும்னு சொல்கிறாங்க. இது பொறுத்துக்கு அடிப்படையாக கேள்வியாக கேட்டிருக்காங்க. ஆக மிக முக்கியமான ஒரு பாடம். இதுலேருந்து பெரும்பாலும் கேள்வி வந்தே இருக்குது. கட்டாயம் கேள்வி வரத்துக்கு உண்டான ஒரு பாடம் இது. சரி, நம்ம அடுத்த பதிவில் மற்றும் ஒரு முக்கியமான பாடத்தோடு சந்திப்போம். நன்றி.